கோவை மாவட்டம் Pollachi யை சேர்ந்த தனியார் நிறுவனம் தேங்காய் தண்ணீரில் இருந்து ஆறாத புண்களையும் ஆற்றும் மருந்தை கண்டறிந்துள்ளது. India வில் சர்க்கரை நோயால் பாதிக்கப்படும் சில உடல் உறுப்புகளை அகற்றும் சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. மேலும் சிலர் ஆறாத புண் பிரச்சனைகளால் அவதிப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் Pollachi யை சேர்ந்த காமராஜ் என்பவர் தேங்காய் தண்ணீரில் இருந்து புண்களை ஆற்றும் மருந்தை கண்டறிந்துள்ளார். தேங்காய் தண்ணீரில் உள்ள தாய்ப்பாலுக்கு இணையான வேதிப்பொருட்கள் புண்களை எளிதில் ஆற்றும் என அவர் கூறியுள்ளார்.
Coco heal என்பது அந்த தேங்காய் தண்ணீரை மீண்டும் பல்ப்பு மாதிரி செய்து, இந்த பல்ப்பு இது already rich in monolaurin and lauric acid. இந்த லோரிக் ஆசிடுங்கிறது பல புண்களை காயங்களை உடனடியாக அதை ஆற்றுவதற்கான தன்மை சக்தி படைத்தது. இது அம்மாவுடைய பிரஸ்ட் மில்க்லேயும் கோகனட் வாட்டர்லையும் மட்டும்தான் இருக்கு. அதை கண்டறிஞ்சு நம்ம கோகனட் வாட்டரில் தான் கலெக்ட் பண்ண முடியும். அதனால அதை எடுத்து இந்த ப்ராடக்ட் பண்றோம்.
திருப்பத்தூர்.